வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மூன்று பஸ்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து, இருபத்தி ஒன்பது பேர் படுகாயம். நெல்லை சேமிப்பதற்கு அரசாங்கத்தில் பதிவு செய்ய வேண்டும், ஜனாதிபதி அறிவிப்பு. சட்டவிரோத மீன்பிடியை தடுத்து நிறுத்தினால் மீன்களை ஏற்றுமதி செய்யலாம், சபா குகதாஸ் கருத்து. தலைமன்னார் வடக்கு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட முப்பத்தி மூன்று இந்திய மீனவர்கள் கைது. மீனவர்களுக்கான காப்பீட்டு திட்டம் அமைச்சர் வெளியிட்ட அதிரடி கருத்து. சுமந்திரனுக்கு வழங்கப்பட்ட இரண்டு மெய்ப்பாதுகாவலர்கள் வெடித்தது சர்ச்சை. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போன இருவர் சடலமாக மீட்பு. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் சுற்றுலா பிரதேசங்களை சுத்தம் செய்யும் பணி முன்னெடுப்பு. நீண்டகாலம் கவனிக்கப்படாமல் இருக்கும் முக்கிய வீதி, மக்கள் விசனம். இந்தியாவின் குடியரசு தினத்தை முன்னிட்டு நாட்டின் பல இடங்களில் விசேட நிகழ்வுகள்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக் கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
எமது samugam செய்திகளை பார்வையிடும் நீங்கள் பல்வேறு ஆதரவு கருத்துக்களை எமக்கு தெரிவித்து வருகிறீர்கள். கொமெண்ட்ஸ் பக்கமாக நீங்கள் தெரிவித்த ஆதரவு கருத்துக்களை இதோ உங்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்துகிறோம்.
காலி அக்குரச பிரதான வீதியில் அங்குழுக்காக பகுதியில் இன்று காலை மூன்று பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
காலியிலிருந்து இமதுவ நோக்கி பயணித்த பேருந்தொன்று பேருந்து தரிப்பிடத்தில் நிறுத்துவதற்கு முற்பட்ட வேளையில் எதிர் திசையில் பிரவேசித்த பேருந்தொன்று குறித்த பேருந்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. அதன்போது காலியிலிருந்து இமதுவ நோக்கி பயணித்த பேருந்தின் பின்புறமாக மற்றுமொரு பேருந்து மோதியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் மூன்று பேருந்துகளிலும் பயணித்த இருபத்தி ஒன்பது பயணிகள் காயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக இமதுவ மற்றும் கராப்பட்டிய ஆகிய வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் பதினைந்து பேர் தொடர்ந்தும் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இமதுவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த ஆண்டு நெல் கொள்வனவுக்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார்.
ஹோமாகம பிடபன பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் பங்கேற்ற ஜனாதிபதி நெல் கொள்முதல் செய்வதற்காக ஒரு அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட அதிகபட்ச தொகை இதுவெனவும் குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில் நெல் கொள்முதல் செய்ய ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. சமீபத்திய காலங்களில் ஒரு அரசாங்கம் ஒதுக்கிய மிகப்பெரிய தொகை இதுவாகும். நாங்கள் எங்கள் நெல் களஞ்சிய சாலைகள் அனைத்தையும் புதுப்பித்து வருகிறோம். எங்களது களஞ்சிய சாலைகள் மூன்று லட்சம் கொள்ளளவு கொண்டவை. ஆனால் அவற்றில் மூன்று லட்சம் கொள்ளளவுக்கான நெல்லை எங்களால் கொள்வனவு செய்ய முடியாது. ஆனால் அந்த களஞ்சிய சாலைகளை தனியார் துறை அரிசி சேகரிப்பாளர்களிடம் கொடுக்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அதன் பின்னர் அவர்கள் நெல்லை எடுத்து எங்கள் களஞ்சிய சாலைகளில் சேமித்து வைப்பார்கள். அரிசியின் அளவு நமக்கு தெரியும். இலங்கையில் அரிசி ஆலைகளை நடத்தும் அனைத்து நெல் சேகரிப்பாளர்கள் மற்றும் வணிகர்களையும் அரசாங்கத்தில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு செய்தித்தாளில் ஒரு விளம்பரம் செய்தோம். அரசாங்கத்தில் பதிவு செய்யப்படாத எவரும் இனிமேல் நெல் இருப்புகளை சேகரிக்க முடியாது. நீங்கள் பதிவு செய்ததன் பின்னர் எவ்வளவு அரிசியை சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்பது குறித்து வாராந்திர அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்றார். இதேவேளை பிப்ரவரி முதலாம் திகதி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படும் என ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார். அத்தோடு வாகன விலைகள் சற்று அதிகரிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய அரசாங்கங்களைப் போலல்லாமல் தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் வாகன பேரணிகளில் இருக்க மாட்டார்கள் என்றும் அனைத்து அமைச்சர்களும் ஒரே ஒரு வாகனத்தை மட்டுமே பயன்படுத்துவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோத மீன்பிடியை தடுத்து நிறுத்தினால் மீன்களை ஏற்றுமதி செய்யலாம் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
அறிக்கை ஒன்றின் மூலம் குறித்த விடயத்தை அவர் தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தியின் ஊடக அறிக்கையில் இலங்கையின் பொருளாதார சரிவில் எதிர்காலத்தில் மீன்களும் இறக்குமதி செய்கின்ற நிலைமை ஏற்படும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் ஏற்றுமதி செய்யப்படும் மீன்களின் தரத்திலும் குறைபாடு இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் மீன்பிடி துறைகளில் அதிக மீன்கள் உற்பத்தியாகும் கடற்பகுதியாக வடக்கு கடற்பகுதியே காணப்படுகிறது. அப்பகுதியில் நடைபெறும் தென்னிந்திய மீனவர்களின் சட்டவிரோத மீன்பிடியை தடுத்து வடக்கு மீனவர்கள் சட்டப்படி சுதந்திரமாக மீன்பிடியில் ஈடுபடுவதை அரசாங்கம் உறுதி செய்யுமாக இருந்தால் உள்நாட்டிற்கு தேவையான மீன் உணவையும் ஏற்றுமதி செய்வதற்கான மீன்களையும் வடக்கு மீனவர்களால் ஏற்படுத்த முடியும். இதற்கு அனுர அரசாங்கம் தயாரா? அமைச்சர்கள் பொருளாதாரம் சரிகிறது என மக்களை அச்சுறுத்துவதை தவிர்த்து நடைமுறை செயல்பாடுகளில் இறங்குங்கள். சட்டவிரோத மீன்பிடி முறையை தென்னிந்திய மீனவர்கள் பயன்படுத்துவதால் வடகடலில் உள்ள சிறிய மீன் இனங்கள் மற்றும் மீன் உற்பத்தியாகும் சூழல் என்பன முற்றாக அளிக்கப்படுகிறது. இதனால் பெறுமதியான கடல் வளம் சூறையாடப்படுகிறது. இதனை அரசாங்கம் தடுத்து நிறுத்தும் செயல்பாட்டிற்கு இறங்க வேண்டும். இதன் மூலம் வடக்கில் மீன்பிடி துறையில் ஏற்படும் மாற்றம் நாட்டின் பொருளாதார உயர்ச்சியிலும் வலு சேர்க்கும் என தெரிவித்துள்ளார்.
தலைமன்னாருக்கு வடக்காக உள்ள கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் முப்பத்தி மூன்று இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இதன்போது குறித்த மீனவர்களுடைய மூன்று படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இலங்கை கடற்படையினர் இன்று அதிகாலை முன்னெடுத்த வழமையான கண்காணிப்பு நடவடிக்கையின் போது குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களை கரைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார்.
மீனவர்களுக்கான காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார்.
காலி பகுதியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தே பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இதற்காக ஒரு காப்பீட்டு நிறுவனம் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்திற்கு பின்னர் மீனவர்களுக்கு இந்த காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மொத்த மற்றும் பகுதி சொத்து சேதம் மற்றும் உயிர் இழப்பு ஏற்பட்டால் சலுகைகள் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான எம் ஏ சுமந்திரனுக்கு இரண்டு மெய் பாதுகாவலர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளமையானது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அனுர அரசு ஆட்சி அமைத்த பின்னர் செலவினங்களை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் உட்பட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மெய்ப்பாதுகாவலர்களின் பாதுகாப்பினை பெற்றுக்கொள்ளவில்லை. இருப்பினும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக காணப்படுகின்ற எம் ஏ சுமந்திரனுக்கு இரண்டு மெய்ப்பாதுகாவலர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த செயல்பாடானது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி anurakumaradissanayake எதிர்வரும் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்ய உள்ளார்.
இதன்போது யாழ் மாவட்ட செயலகத்தில் விசேட மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அங்கத்தவர்களுடனான சந்திப்பொன்றிலும் பங்கேற்க உள்ளதாக தகவல் உள்ளன. இதனை விடவும் தென்மராட்சியில் ஆலய நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன. எனினும் இதற்கான உறுதிப்படுத்தல்கள் இன்னமும் செய்யப்படவில்லை. ஜனாதிபதி anurakumaradissanayake பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதாக கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருந்தார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததன் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமாரவின் முதல் யாழ் விஜயம் இதுவென்பது குறிப்பிடத்தக்கது.
கிரான பிரதேசத்தில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு இருவர் காணாமல் போன நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். நேற்று மாலை குறித்த இருவரும் கோராவெளியில் உள்ள தங்களது சேனைக்கு சென்ற வேளை கோராவெளி புலிப்பாய்ந்த கல் வீதியில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். இவர்களை தேடும் பணியில் பொதுமக்கள், போலீசார் மற்றும் பிரதேச ராணுவத்தினர் தீவிரமாக ஈடுபட்டிருந்தனர். இதன்போது சடலம் இன்று காலை கண்டுபிடிக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. மரண விசாரணைகளின் பின்னர் சடலங்களை உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கண்ணகையம்மன் கோயில் வீதி கிரானைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய குருபரன் மற்றும் திகிலிவட்டை சந்திவழியைச் சேர்ந்த எழுபத்தி ஒரு வயதுடைய விநாயகமூர்த்தி என்ற முதியவருமே இவ்வாறு வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளனர். இதேவேளை குறித்த கிரான புலிபாய்ந்த கல் வீதியில் வெள்ள நீரானது இதுவரை வழிந்தோடவில்லை. இதனால் குறித்த பிரதேசத்திற்கான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு காணப்படுவதனால் பிரதேச செயலகத்தினால் பொதுமக்களின் நன்மை கருதி படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் வெள்ள அபாயம் தொடர்பாக பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டிருந்தன. இவ்வாறான நிலையில் இவ் உயிரிழப்புகள் இடம்பெற்றுள்ளது.
பாருங்க, இந்த பிள்ளைகள்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் இப்போ போட்டில் போய் திட்டாங்க. என்ன பிரச்சனை பிரச்சனைன்னு சொன்னால் யார் பார்க்குறது எல்லாம் பிரச்சனைகள். இப்போ அங்கேருந்து ஹச்சாம் பிடிங்கிட்டு வரோம், நெல் வெட்டி வெள்ளம் வெட்டிட்டு வரோம். அந்த டைம்களில் இப்படி தண்ணி இருக்க மாட்டா போட் இது நாங்கள் என்னடா அது செஞ்சு ஒப்பை தெரியுது. அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்து எங்களுக்கு இந்த பாலத்தை கொஞ்சம் நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச வச்சு இந்த பாலம் இப்படி ஏறிக்கி அதனால பெரிய பிரச்சனை கிடக்கு. இப்போ மாதி வார நேரம் இந்த பா போட்டில் நடந்து இப்படி போய் வர கடும் ஆபத்து. இந்த சின்ன பிள்ளைகள் பொம்பளைகள்லாம் போகிற ஆபத்து. இந்த பாலத்தை எங்களுக்கு கட்டித்தாங்களே அப்படியா வழிபட்டு நாங்களும் எல்லாம் ஆறுட்டெல்லாம் ஓடித்துட்டு நாங்கள் எல்லாம் ஒவ்வொரு வருஷமும் பாலம் வெள்ளம் வார நேரம் பாலம் கட்டித்தாங்க பாலம் கட்டித்தாங்க ஒன்றும் நடக்கிறது எங்களுக்கு.
யாழ் வடமராட்சி மற்றும் தென்மராட்சியை இணைக்கும் முக்கியமான வீதியில் அதிகளவான வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் மக்களின் போக்குவரத்துக்கள் முற்றாக தடைப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். தென்மராட்சி வரணி மாசேரி பகுதியையும் வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியையும் இணைக்கும் இந்த வீதியானது இரு பகுதி மக்களுக்கும் பெரிதும் பயன்படுகின்றது. விவசாயிகள், வியாபாரிகள் தமது தொழில் நிமித்தம் இந்த வீதியை பயன்படுத்தி வருகின்றனர். அத்துடன் பல்வேறு தேவைகளுக்காக தென்மராட்சி பகுதி மக்கள் வடமராட்சி கிழக்கு பகுதிகளுக்கும் வடமராட்சி கிழக்கு மக்கள் தென்மராட்சி பகுதிகளுக்கும் செல்வதற்கும் அன்றாடம் பயன்படுத்தும் வீதியாக இது காணப்படுகிறது. இந்த நிலையில் மழைக்காலங்களில் குறித்த வீதியில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதனால் வியாபாரிகள் தமது போக்குவரத்திற்கு பெரிதும் சிரமப்படுகின்றனர். நீண்ட காலமாக புனரமைப்பு செய்யப்படாது வெள்ள நீர் தேங்கி காணப்படும் இந்த வீதியை புனரமைத்து தமது போக்குவரத்துகளுக்கான வசதிகளை விரைந்து செய்து தருமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் அம்பல்ல இருந்து நாங்கள் மீன் வியாபாரத்துக்கு வந்து போகிறோம். நாங்கள் மீன் வியாபாரத்துக்கு நாங்கள் இப்படி எடுத்து இங்கே வரணி இப்படியே மந்து இல்லாத போகிறோம். நாங்கள் அப்போ இதால் நாங்கள் வந்து போகிறோம். நாங்கள் தண்ணி இல்லாத காலத்தில் இப்போ தண்ணி இதால் வந்து நாங்கள் சுற்றி போக வேண்டியதாக கிடக்கு. இதால் என்ன சொன்னால் எங்களுக்கு காமத்தியாலம் இருபது நிமிஷம் காணும் எங்களுக்கு வரணி போகிறதுக்கு. அதால் சுற்றி போகிறதுக்கு எங்களுக்கு முக்கால் மத்தியாலம் ஆகுதானே. அப்போ நாங்கள் இது இதே இது டெய்லி செய்ய போய் எங்களுக்கு பெட்ரோலும் கூட பிடிக்குதானே. இப்போ நாங்கள் வந்து உழைக்கிறது வந்து இதில் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் உழைக்கல, ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் காசு உழைக்கிறோம். அதை உழைச்சி தான் நாங்களும் எங்களோட குடும்பத்தை பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த கஷ்டத்து மத்தியில் நாங்கள் இப்படின்னு சொன்னால் இப்படி நாலஞ்சு வியாபாரி மேலே யாரும் சேர்ந்தால் அவசரம் இனி இல்லைன்ற கேட்ட நிலைமையில் இதால் நாங்கள் மோட்டர் சைக்கிளில் நாலஞ்சு வியாபாரி மாதிரி தூக்கி கொண்டு போய் அங்கால விட்டு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் இப்படி வந்து போகிறோன்னு சொன்னால் எங்களால் இயலாது. இதை நாங்கள் இதுக்கேற்ற ஒரு ஊடகமோ இல்லாட்டி ஒரு அரசாங்க இதோ எங்களுக்கு இந்த பாலத்தை போட்டு இதை சொல்லி நாங்கள் கேட்டு.
ஆனால் நாங்கள் எத்தனை பேருக்கு நாங்கள் இதை பற்றி நாங்கள் சொல்லி சொல்லி ஒவ்வொரு ரிப்போர்ட்டும் இந்த நாங்கள் ரோட்டு செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்கிறாங்களா. ஆனால் இதுவரையிலையும் ஒரு தருமங்கள்.
இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் இந்திய பதில் உயர்ஸ்தானிகர் சத்யஜன் பாண்டேவின் தலைமையில் விசேட நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்திய பதில் உயர்ஸ்தானிகரின் வருகையை தொடர்ந்து தேசிய கொடியேற்றப்பட்டு பின்னர் அவரது உரை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தைச் சேர்ந்த அதிகாரிகளும் இலங்கையில் வசிக்கும் இந்திய பிரஜைகள் குழுவும் கலந்து கொண்டனர். இதேவேளை யாழ்ப்பாணம் மருதடி வீதியில் உள்ள இந்திய துணை தூதரகத்திலும் இன்று காலை யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி தலைமையில் விசேட நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன.
मेरे साथ तीन बार भारत माता की जय पुकारेंगे। भारत माता की, भारत माता की।
அத்துடன் கண்டியிலுள்ள இந்திய துணை தூதரகத்தில் உதவி இந்திய தூதுவர் ஏ லூ சரண்யா தலைமையில் விசேட நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்வுக்கு மலையகத்தில் வசித்து வரும் இந்திய வம்சாவளியினர், ஆஸ்கிரிய மல்வத்து பீடங்களின் தேரர்கள் உள்ளிட்ட மதகுருமாறு பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனங்களுக்கு இடையே சகவாழ்வை கட்டியெழுப்பும் செயற்திட்டம் ஒன்று இன்று மன்னாரில் இடம்பெற்றது. அகில இலங்கை ஜம் இயேதுல் உலமா மன்னார் நகர கிளையின் ஏற்பாட்டில் இனங்களுக்கிடையே சகவாழ்வை கட்டியெழுப்பும் செயற்திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக கிறிஸ்தவ மத தலைவரை சந்திக்கும் நிகழ்வு அகில இலங்கை ஜம் இயதுல் உலமா மன்னார் நகர கிளையின் தலைவர் அஷேக் அஷீம் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது மன்னார் நகரத்திற்குள் இன நல்லுறவை மேம்படுத்தல் சம்பந்தமான பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. தொடர்ச்சியாக மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் முகமாக மாவட்ட ரீதியாக பல்வேறு சந்திப்புகளை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாண போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலவின் வழிகாட்டலின் கீழ் போலீஸ் உத்தியோகத்தர்களால் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த திட்டத்தில் காங்கேசன்துறை சுற்றுலாத்துறையை சுத்தம் செய்யும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டது. அனுர அரசினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. வவுனியா பிரதேச செயலகத்தின் ஏற்பாட்டில் மாவட்ட மட்ட ஊர் சுற்றும் ஓட்ட போட்டி இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. வவுனியா குடியிருப்பு சித்தி விநாயகர் ஆலயம் முன்றலில் பிரதேச செயலாளர் மற்றும் மேலதிக மாவட்ட செயலாளர் திரேஷ்குமாரினால் கொடி அசைத்து குறித்த போட்டியானது ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட மற்றும் பதினைந்து வயதுக்கு கீழ்ப்பட்ட ஆண் பெண் இருபாலருக்குமானதாக இந்த போட்டி அமைந்திருந்தது. இதேவேளை மாவட்ட ஊர் சுற்றும் போட்டியானது பாடசாலையிலிருந்து ஆரம்பித்து வைத்தியசாலை சுற்றுவட்ட வீதி, இலுப்பையடி குடியிருப்பு கோயிலினூடாக, வவுனியா குளக்கட்டினூடாக, பூந்தோட்டம் சந்தியினூடாக மீண்டும் குடியிருப்பு விநாயகர் ஆலயத்திற்கு அருகில் முடிவடைந்திருந்தது. மேலும் இந்த போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு வெற்றி கேடயங்களும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தன. தமிழர் பண்பாட்டு பாரம்பரிய கலாச்சார அம்சங்களை பிரதிபலிக்கும் பொங்கல் விழா மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச செயலகத்தினால் இன்று மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. குருக்கள் மடம் ஸ்ரீல ஸ்ரீ செல்லக்கதிர்காம சுவாமி ஆலயத்தில் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது செட்டிப்பாளையம் கட்டுப்பிள்ளையார் ஆலயத்திலிருந்து சம்பிரதாய முறைப்படி கதிரெடுக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. பின்னர் நெற்கதிர்கள் செட்டிப்பாளையம் ஊடாக பண்பாட்டு பவனி ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு குருக்கள் மடம் ஸ்ரீல ஸ்ரீ செல்லக்கதிர்காம சுவாமி ஆலயத்தை சென்றடைந்தது. அங்கு கொண்டு சென்ற நெற்கதிர்கள் அடிக்கப்பட்டு புத்தரசி குற்றி புதுப்பானையிலிட்டு பொங்கல் வழிபாடுகள் நடைபெற்றன. தமிழ்தாய் வாழ்த்து, இசைவாத்திய ஆற்றுகை, கிராமிய நடனம், நாட்டார் நடனம், களவரு நடனம், ஒயிலாட்டம், நாட்டார் பாடல், கவியரங்கம் என்பன ஆற்றுகை செய்யப்பட்டதோடு கிராமிய விளையாட்டுகளும் இடம்பெற்று நிகழ்ச்சிகளில் பங்கேற்றவர்களுக்கு பரிசல்களும் வழங்கப்பட்டன. மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச செயலாளர் திருமதி சிவப்பிரியா வில்வரத்னம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் குருக்கள் மடம் கிராம பொதுமக்கள் மற்றும் பொது அமைப்புகள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
சிறப்பான முறையில் அந்த கண்ணிலிருந்தான கதிர் அறுவடை செய்து அதனை ஏற்றி வருகின்ற அந்த அற்புதமான நிகழ்வு தற்போது பிரதான வீதியூடாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை அலங்கரிக்கும் முகமாக நடை பவனியன்று.
செல்ல கதிர்காமர் ஆலயத்தை சங்கமித்திருக்கின்றது. எனவே அங்கே அறநெறி பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், எமது பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள் என பலரும் அந்த.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.